Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரசாத். இத்தாலியில ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஈழத்தமிழ் பெண் ஒருவர் வந்து கதறி அடிச்சு கொண்டு இரத்த காயங்களோட வீதியால ஓடி வந்திருக்கிறார். அவர் ஏன் அந்த வீதியால ஓடி வந்தார், அவருக்கு என்ன நடந்தது என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் முதல்ல வாரீங்கன்னு சொன்னால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ நான் போகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது விடயத்துக்குள்ள போகலாம். இத்தாலியில ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது ஐம்பத்தி ஏழு வயது நிரம்பிய பெண்மணி ஒருவர் வீதியால என்ன செய்யிருக்கேன்னு சொன்னா என்னை காப்பாத்துங்கோ என்று சொல்லி அலறி அடிச்சு கொண்டு ஓடி இருக்கிறார். இதனை அவதானிச்ச வீதியால சென்ற மக்கள் உடனடியாக வந்து போலீசாருக்கு வந்து தகவலை வழங்குகிறார்கள். போலீசார் உடனடியாக அந்த இடத்துக்கு வருகிறார்கள். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாடுகள்ல ஏதாவது இவ்வாறான அசம்பாவிதங்கள் நடக்கிற சந்தர்ப்பத்துல பொதுமக்கள் உதவி உதவி செய்யறதுக்கு முன்வர மாட்டார்கள். உடனடியாக போலீசாருக்கு வந்து தகவல் வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் அந்த இடத்த போலீசார் வந்துட்டு உடனடியாக அந்த பெண்ணை பார்த்திருக்கிறார்கள். அந்த இடத்துல பெண்ணுக்கு வந்து முகத்திலேயும் கைகள்லையும் இருந்து ரத்தம் வந்து வடிஞ்சு கொண்டிருக்கு. உடனே அவதானிச்சோன்னே அவரை வந்து வைத்தியசாலையில சேர்க்கிறார்கள். வைத்தியசாலையில வந்து அவர் வந்து மேலதிக சிகிச்சைகள் வழங்கப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவில் இன்ற வரை வந்து அவர் வந்து வைக்கப்பட்டிருக்கிறார். போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்ட வண்ணத்துல சில உண்மைகள் வந்து தெரிய வந்திருக்கு. அது என்ன என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த பெண்மணி வந்து ஐம்பத்தி ஏழு வயது நிரம்பிய பெண்மணி. இவருக்கு வந்து தன்னுடைய கணவரோட ஏற்பட்ட தகராறின் மூலம் கணவரால வந்து மிக கொடூரமான முறையில வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ் தாக்கப்பட்டவுடனே அவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா உடனடியாக அந்த வீட்டில இருந்து அலறி அடிச்சு வீதிக்கு ஓடி வந்திருக்கிறார். அதன் பிற்பாடுதான் நான் சொன்ன இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா விசாரணைகள்ல என்ன தெரிய வந்திருக்குன்னு சொன்னா, இந்த பெண்மணி அந்த வீட்டை விட்டு வெளியில ஓடி வரையில்லை என்று சொல்லியிருந்தா அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்றவாறு தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்க நீங்க நினைப்பீங்க இவ்வளவு ஒரு கொடூர கொடூரமான கணவனோட வாழ்ந்திருக்கிறான்ற தொடர்பாக நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா மேலதிக விசாரணைகள்ல என்ன தெரியுது வருதுன்னு சொன்னா, இந்த மனைவியை தாக்கியதன் பிரகாரம் அந்த போலீசார் வந்து இந்த கணவனை கைது செய்வதற்காக அவருடைய வீட்டுக்கு செல்கிறார்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய அதிர்ச்சி ஒன்று காத்திருக்கு. அந்த இடத்துல கணவன் வந்து தூக்கிட்டு வந்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதாவது கணவன் கணவன் வந்து இறந்து விட்டார். இதை அவதானிச்சோன்னா உண்மையிலேயே எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியான சம்பவம். ஏன்னு சொன்னால் மனைவி வந்து சாகிற அளவுக்கு வந்து தாக்கப்பட்டிருக்கிறார். அதோட வந்து கணவனும் வந்து தற்கொலை செய்திருக்கிறார். ஆகவே இதுல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது என்றவாறு போலீசார் வந்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுக்கணும். முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு கொலை செய்கிற அளவுக்கு அல்லது அந்த கணவன் வந்து தற்கொலை செய்து கொள்கிற அளவுக்கு வந்து இந்த பிரச்சனை ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது என்றது மட்டும் புலனாகிறது. ஆனாலும் போலீசாரின் விசாரணைகளோட முடிவில் தான் அங்கு என்ன நடந்திருக்கு என்பது தொடர்பாக உண்மையிலேயே முழுமையான செய்திகள் வெளிவரும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஈழத்தமிழ் நாட்டிலிருந்து அங்கே போயிட்டு இவ்வாறான பாரதூரமான செயல்களில் ஈடுபடுறது உண்மையிலேயே ஒரு வருத்தத்துக்குரிய செயல் என்று தான் சொல்லணும். அதாவது சில பேருக்கு வந்து வெளிநாட்டு மோகம், அதாவது வெளிநாட்டு ஆசை இருக்கும். அதாவது எப்பயாவது நாங்கள் ஒரு தடவையாவது வெளிநாட்டுக்கு போயிடணும், எங்களோட குடும்பம் வந்து நல்லா இருக்கணும் என்று நிறைய நிறைய பேர் ஆசைப்படுவினோம். அந்த வகையில் இந்த குடும்பம் அங்கே போயிட்டு தங்களுக்குள்ள ஏற்பட்ட குடும்ப தகராறின் மூலம் வந்து இப்போ ஒரு உயிர் காவு வாங்கப்பட்டிருக்கு. அதோட வந்து அவருடைய மனைவி வந்து மருத்துவமனையில இருக்கிறார். உண்மையிலேயே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க இது தொடர்பாக என்ன நினைக்கிறீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உண்மையிலேயே இந்த தற்கொலை செய்து கொண்ட என்பதை நினைக்க உண்மையிலேயே கவலையா இருக்கு. ஏன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து அதாவது இத்தாலியில வந்து அங்கேயே இந்த செய்தி வந்து அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. ஏன்னு சொன்னா ஒரு நபர் ஒருவர் இரத்த காயங்களோட வீதியால வந்து ஓடி வர்றதை பார்த்தோன்னா உண்மையிலேயே நீங்களா இருந்தா என்ன செய்வீங்க என்று ஒரு தடவை யோசிச்சு பாருங்க. அதோட வந்து ஒரு மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அதோட வந்து கணவரும் வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்யப்பட்டதன் பிரகாரம் விடயம் வந்து ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு என்று தான் சொல்லணும். உண்மையிலேயே இந்த சம்பவத்துக்கான பின்னணி என்னவாக இருந்தாலும், அதாவது கணவன் மனைவிக்கு இடையில எவ்வாறான பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்தாலும் இவ்வாறு ஒரு பெரிய சம்பவத்துக்கு வந்து அது வழிவகுத்திருக்கு. அதாவது வந்து எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவர்கள் வந்து தங்களுக்குள்ள பேசி வந்து அதை வந்து தீர்த்திருக்கலாம் என்பதுதான் உண்மையிலேயே கருத்து. இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துக்கொண்டு இருந்தால் மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.